Hi friends, welcome to M S World. ஜவ்வரிசி வச்சு நம்ம ரெகுலராக பாயசம் தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக halwa செஞ்சு பார்க்கலாம். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு அளவு எல்லாம் கரெக்டான முறையில் சொல்கிறேன். வாங்க செஞ்சு பார்க்கலாம். ஸ்பூன்லேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்துட்டு திரும்ப போடுறேன். ஸ்பூனில் ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா அழகாக வரும். இன்றைக்கி நான் மாவு ஜவ்வரிசி, பெரிய ஜவ்வரிசி இருக்குது இல்லைங்களா, அதுதான் அரை டம்ளருக்கு எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. அதை வெறும் வாணலில் போட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம லைட்டாக ஃப்ரை பண்ணுறோம். கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வறுத்தா போதும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து நம்ம பவுடர் பண்ண போகிறோம். அதுக்காக தான் வந்து வறுத்து வறுக்கிறோம், நல்லா அரைக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆறுனதும் ஒரு ஜாரில் மாற்றி இது போல் பவுடர் பண்ணிக்கிறோம். ரொம்ப ஃபைன் பவுடர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, கொரகொரப்பாக தான் வரும். ஜவ்வரிசி எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது சுவை கூடுதலாக இருக்கும். இந்த வெல்லத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் குப்பை தூசெல்லாம் பிரித்து எடுக்கணுங்கிறதுக்காக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கிறேன். கம்பி பதம் வரணும் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். அது வடிகட்டி வச்சுக்க வேண்டியதான். இப்போ இந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மாவு, ஜவ்வரிசி மாவு, அது எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோனோ அந்த பாத்திரத்துலேயே நான் டைரெக்டாக கலந்துக்கிறேங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் லூஸாகவே கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசி எடுத்ததை விட ஆறு மடங்கு தண்ணி தேவைப்படுங்க. அப்போ தான் கரைக்க நல்லா வரும். நல்லா லூஸாக கரைக்கணும், கட்டி இல்லாமல் கரைக்கணும். halwaனாலே நமக்கு அப்படி தானே, கட்டி வரக்கூடாது, ஃபைனாக ஸ்மூத்தாக இருக்கணும் இல்லைங்களா. அப்புறம் தண்ணியில் கலந்து விட்டதும் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாங்க. கைவிடாமல் கிளறணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்ததும் கொதிக்க வச்சுருந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கிறோம். நான் வெல்லம் சேர்க்கிறதுனால உப்புலாம் சேர்க்கலைங்க. இந்த வெல்லம் போட்டதும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகிறது பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் கிடைக்குது பார்த்தீங்களா. இந்த ரியலிஸ்டிக்கான ஆர்டிஃபிஷியல் இல்லாத கலருக்காக தான் நான் வெல்லம் சேர்த்துருக்கேங்க. சுவை பார்த்தீங்கன்னா சுகர் சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே சுவை கிடைக்கும். இதில் நம்ம நெய் வந்து நிறைய ஆட் பண்ண போகிறது கிடையாதுங்க. மொத்தமாகவே எனக்கு இதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் சேர்த்துருப்பேன் நான். வாவ், இதோட பதம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இது இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாங்க. நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு மிக்சியில் தண்ணியோடவே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு இப்போ சேர்த்த மாதிரி ஆறு மடங்கு இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம செய்யலாம். குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக நம்ம அ halwa சாப்பிட்ணுன்னா இந்த மெத்தட் பயன்படுத்திக்கலாங்க. ரெகுலராக ஒரே halwa சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ஜவ்வரிசியில் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம்.
சப்போஸ் சுகர் சேர்த்திங்கன்னா சுகரை வந்து கேரமல் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜவ்வரிசி மாவு கிண்டுறதுல கலந்துக்கிட்டோம்னா அந்த கலர் நல்லா டார்க் கலர் கிடைக்கும் நமக்கு. இந்த நேரத்தில் வறுத்த முந்திரி பருப்பை நான் சேர்த்துக்கிறேங்க. என் ஓரளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜே கூட போதுமானதுங்க. இதுலேயே கூட நம்ம நிறுத்தி ஸ்டவ்வை நிறுத்திட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். நல்லா தான் இருக்கும் இந்த ஸ்டேஜ்லேயே. ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ நீங்கள் அந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். இது வரைக்கும் நான் நெய் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. முந்திரி பருப்பு வறுத்தேன் இல்லைங்களா, அதோடு சேர்ந்து வந்த நெய் மட்டும்தாங்க சேர்ந்துருக்கு. இது வரைக்கும் நெய் ஆட் பண்ணவே இல்லைங்க. இனிமே தாங்க ஆட் பண்ண போகிறேன். முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்குதுங்க. இந்த சமயத்தில் நான் நெய்யை ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஜவ்வரிசி அரைக்கும் போதே கூட ஏலக்காய் ரெண்டு போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் ஆனால் ஏலக்காய் சேர்க்காம தாங்க செய்கிறேன். அது உங்கள் விருப்பம் தாங்க. இந்த ஸ்டேஜ் போதுங்க எனக்கு. நான் இதோடவே நிறுத்திக்கல நிறுத்திக்கிறேங்க ஸ்டவ்வை. நிறுத்திட்டு எந்த பிளேட்டில் வேணுமோ அந்த பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருக்குங்களா? நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Thank you.